வணக்கம். ஸ்ரீ கோடி ஜோதிட நிலையம் அஸ்ட்ரோ மாரிமுத்துவின் மாலை வணக்கங்கள். இன்றைய வீடியோவில் மூன்றாம் பிறையை பற்றி இன்று பார்ப்போம். ஏற்கனவே பழைய வீடியோக்களில் இதோட பலன்கள் என்னென்ன பண்ணால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத போட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்ற முறையை இந்த வீடியோவில் பார்ப்போம். சாயங்காலம் 6 to 7 உங்களுக்கு பிறை தெரியும். அந்த பிறை தெரியலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மேற்கு நோக்கி இந்த வழிபாடு பண்ணலாம். ஒரு தாம்பாளத்தில் பச்சை அரிசியோ இல்லை நெல்லோ பரப்பி வச்சு காமாட்சி விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு மேற்கு நோக்கி தீபம் ஏற்றணும். அது வீட்டுக்கு வெளியில் இல்லை மொட்டை மாடி இருந்தால் கூட மாடியில் போய் கூட செய்யலாம். இது வழிபாடு பண்ணுறப்ப பிறையை பார்த்து மும்மூர்த்திகளை வணங்கி இந்த மாதிரி உங்களோட கோரிக்கையை சொல்லுங்கள். என் குழந்தைக்கு திருமணம் நடக்கணும், என்னோடய கடன் தீரணும், எனக்கு வீடு வாங்கணும், இந்த மாதிரி உங்களோட கோரிக்கைகள் என்ன என்னவோ அதை நீங்கள் பிறையிட்ட சொல்லி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரியாக நடக்கும். சுத்தமான நல்லெண்ணெயில் தான் இந்த தீபம் ஏற்ற வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு முழு பலன்களும் கிடைக்கும். வருடம் முழுவதும் இந்த வழிபாடை நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இறைவனோட பரிபூர்ண ஆசி உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதிகள் 2 பேரும் சேர்ந்து வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட குறைகள் நிவர்த்தியாகும். திருமணமாகாதவங்க பெற்றோர்கள் நல்லா வேண்டி உங்கள் குழந்தைங்களை நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கம்பல்சரியாக திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி யாருக்காவது தான தர்மங்கள் செய்யணும். இதுதான் பெரியவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கையில் ஏதாவது வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணணும் அப்படின்ற முறையை சொல்லியிருக்காங்க. அந்த கையில் வச்சுக்கிட்டு வழிபாடு பண்ணுன்றது இந்த புண்ணியத்தை தான் வச்சுக்கிட்டு பண்ண சொல்லியிருக்காங்க. காலையில் யாருக்கோ ஒரு அன்னமோ, அப்படி இல்லை அப்படின்னா உடை, இந்த மாதிரி ஏதோ பொருட்களோ ஏதோ ஒரு தானம் பண்ணிங்க அப்படின்னா இந்த புண்ணியம் இருந்து நீங்கள் இறைவன்கிட்ட வேண்டுறப்ப எல்லாமே நன்மையாக நடக்கும். இது மட்டும் இல்லாமல் அன்று மாமிசம் எதுவும் உண்டாமல் இந்த வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா விரைவில், மிக விரைவில் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றி நல்லா 3 தடவை விழுந்து நமஸ்கரித்து 3 தடவை வலமாகவும் 3 முறை இடமாகவும் சுற்றி நல்லா நமஸ்கரித்து அந்த தாம்பாளத்தட்டை தீபத்தோட வீட்டுக்கு கொண்டு வந்து குத்து விளக்குக்கு முன்னாடி வச்சு நல்லா சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரிச்சணும். இதுதான் இதோட முறை. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா உறுதியாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும். அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் அதீதமான பலன்கள் இந்த மூன்றாம் பிறை வழிபாட்டில் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இதை வந்து நான் எழுதி அனுப்பாததுக்கு காரணம் என்னென்னா, இதை ஃபுல்லாக எழுதி அனுப்பணும்னா ஒரு வீடியோ பத்த மாட்டேங்குது. அதனால தான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.